வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பராமரிப்பு பணிகள் காரணமாக நிறைய ரயில்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பிட்டு ஒரு ரயிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி சென்னையிலிருந்து டெல்லி போகணும் அப்படின்னா நிறைய ரயில்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. குறிப்பாக ராஜதானி, டொரண்டோ, அது மட்டும் இல்லாமல் கரீப்ரத், இந்த மாதிரி பிரீமியம் வகை ரயில்கள் இருந்தாலும் கூட ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் அதிகமாக விரும்பக்கூடிய ரயில் எந்த ரயிலாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கக்கூடியது தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் தான். தமிழ்நாடு எக்ஸ்பிரஸில் டிக்கெட் இல்லைன்னா மட்டும்தான் மற்ற எக்ஸ்பிரஸை நோக்கி பயணிகள் நகரக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடியும். ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு அறுநூற்றி இருபத்தி ஒன்று அப்படின்னு இருக்கக்கூடிய தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் தினமுமே நைட்டு பத்து மணிக்கு சென்னை சென்ட்ரல்ல இருந்து புறப்பட்டு மறுநாள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி மூணாம் நாள் அதிகாலை ஆறு மணிக்கு ஆறே காலுக்கெல்லாம் நியூ டெல்லி போய் சேர்ந்துரும். இந்த ரயிலுக்கான மாற்றத்தை தான் கொடுத்துருக்குறாங்க. அதாவது பெல்லார்சா பகுதியில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக இங்கிருந்து டெல்லி போகிற எல்லா ரயில்களுமே பெல்லார்சா வழியாகத்தான் செல்லும். ஆனால் வருகிற ஜூலை மூணு, நான்கு, ஐந்து ஆகிய மூன்று நாட்களுமே இந்த ரயிலானது பெல்லார்சா வரைக்கும் செல்லாது அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்போ பெல்லார்சா செல்லாது அப்படின்னா எந்த ரூட்டில் இந்த ரயிலானது பயணிக்க இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்விக்குறி எழும் இல்லையா? ஏன்னா நிச்சயமாக அதையும் நம்ம பார்த்து ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. பெல்லார்சா வழியாக செல்லாத இந்த ரயிலானது வாரங்கல் வரைக்கும் போயிட்டு வாரங்கல்ல இருந்து நிஜாமாபாத் வழியாக செல்லும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அந்த மூன்று நாட்கள் மட்டும்தான், ஜூலை மூணு, நாலு, அஞ்சு ஆகிய மூன்று நாட்கள் மட்டுமே இந்த மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறதுனால பயணிகளுக்கு எந்த ஒரு மாற்றம் இருக்க போகிறது அப்படின்னா பெல்லார்சா வழியாக செல்லும் போது நேரம் அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். டைரக்ட் ரூட் சுற்றி போகிறதுனால கொஞ்சம் நேரம் அதிகமாகுமே தவிர மற்றபடி எந்த ஒரு மாற்றமும் இருக்க போவது இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் இருந்து இந்த தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் கிளம்புறதுனால இங்கிருந்து செல்லக்கூடிய பயணிகள் அங்கே போய் ஏற போகிறதும் இல்லை. ஆனால் எதுக்காக இந்த தகவலை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அந்த மூன்று நாட்களுமே திசை திருப்பம் அப்படிங்கிறது இருக்கிறதுனால சில வேளைகளில் ரயில் தாமதமாக செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு தகுந்தாற் போல் டெல்லியில் இந்த டயத்துக்கு நம்ம வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட முடியாது. கொஞ்சம் தாமதமாகலாம், இல்லை ஸ்பீடு எடுத்து சீக்கிரமாகவும் போகலாம். அதற்காகத்தான் இந்த மாற்றம் அப்படிங்கிறது மூணு, நாலு, ஐந்து ஜூலை ஆகிய தேதிகளில் நடைபெறும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் நம்ம சேனலில் வர இருக்கிறது. தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் அடுத்த மூன்று நாட்கள் ஜூலை மூணு, நாலு, அஞ்சு ஆகிய தேதிகளில் திசை திருப்பப்படுகிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் இந்த ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறது ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் நிறைய ரயில்வே அப்டேட்டுகள் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதெல்லாம் உங்களுக்கு வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.